அல்மதுல்ல அல்லாஹ் ரபுல் ரமதானுடைய மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்திருக்கிறான் வந்தால் மகிழ்ச்சி அடைந்தவர்களாக நபித்தோழர்களுக்கு மத்தியில் வந்து கூறுவார்கள் அத்தாக்கும் ரமதான் உங்களிடையே ரமதானுடைய மாதம் வந்திருக்கிறது ஷஹ்ருன் முபாரக் அது பரக்கத் பொருந்திய மாதமாகும் அல்லாஹ் இந்த மாதத்தில் நோன்பை கடமையாக்க இருக்கிறான்

அல்லாஹருடத்திலே இந்த மாதத்திலே ஒரு இரவு இருக்கிறது அந்த இரவு மின் அல் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது என்று அல்லாஹருடைய தூதர் சொல் அல்லாஹு அழைகசல்லம் ரமதானை வரவேற்கும் முகமாக சொல்லுவார்கள்